அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா சுக்கிர பெயர்ச்சியை பத்தி பார்க்க போறோம். இந்த சுக்கிரனானது காலபுருஷ தத்துவப்படி ராசிக்கு மூணாம் மதமான மிதுன ராசியில ஜூலை மாதம் 26ஆம் தேதிக்கு, தமிழுக்கு சொல்ல போனோம்னா ஆடி 10ஆம் தேதிக்கு மேல பெயர்ச்சி ஆகிறார். இந்த பெயர்ச்சியின் காலமானது தோராயமாக 28 நாட்கள். இந்த 28 நாட்கள் மிதுன ராசியில சஞ்சரிக்கும் போதுல எந்தெந்த ராசிகளுக்காக எந்தெந்த மாதிரியான பலன்களை கொடுக்க போகுது, அதே மாதிரி சுக்கிரனானவர் மிதுனத்துல சஞ்சரிக்கும் போதுல தொழில்துறை, கலை சம்பந்தப்பட்ட அமைப்பு, அதே மாதிரி டெக்னாலஜி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதாவது பேச்சு தகவல் தொடர்பு நிலையங்கள், IT sector சம்பந்தப்பட்ட அமைப்பு. ஏன்னா புதனோட வீட்டுல சுக்கிரன் பயணிக்கும் போதுல மூளைக்கு வேலை கொடுக்கும் தன்மையில சுக்கிரன் வரும்போதுல, அதாவது கணக்குல அழகு என்ன பண்ண போகுது, அழகுக்கும் கணக்குக்கும் என்ன மாதிரியான அமைப்புகள், அதாவது முரண்பாடான விஷயத்துல சுக்கிரன் போகும்போதுல எந்த மாதிரி பலன்களை கொடுக்க போறாரு, ஆதாயமான பலன்களை கொடுக்க போறாரா இல்ல பாதகமான பலன்களை கொடுக்க போறாரா. இன்னும் சொல்ல போனா சுக்கிரனானவர் புதனோட வீட்டுல இருக்கும் போதுல சௌக்கியத்தை கொடுக்கறது மாதிரி தன்மையை கொடுக்குமா இல்ல செலவுகளை கொடுக்குமா அப்படிங்கிற மாதிரி பல விஷயங்கள் இருக்கு. அதே மாதிரி திடீர் நிகழ்வுகள், திடீர் இன்பம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இப்ப திடீர்னு உங்க ஊர்ல ஸ்கீம் போடுறது, ஏதாவது வளர்ச்சி திட்டத்துக்கு ஏதாவது பண்றது, இந்த மாதிரி கவர்மெண்டே ஏதாவது செய்யறது, இந்த மாதிரி விஷயங்கள் பத்தி நிறைய நடக்கும். சோ இந்த அமைப்புகள்ல 12 ராசிகளுக்கும் எந்த மாதிரி அமைப்புகள் நடக்க போகுது அப்படிங்கிறத இப்ப வாங்க பார்ப்போம். ரிஷபராசி அன்பர்களே, ராசிக்கு இரண்டாம் இடத்துல குருபகவானும் சுக்கிரபகவானும் இணைகிறார். அதாவது ராசியாதிபதியோட குருபகவான் இணைகிறாருன்னு தான் சொல்லணும். இது எந்த மாதிரி அமைப்பை கொடுக்கும்னா உங்களை வந்து வழக்கு சார்ந்த அமைப்புகள்லையும் தேவையற்ற முரண்பாடா, இயற்கைக்கு முரண்பாடான விஷயங்களையும், அதாவது இதுதான் ரூல் அப்படின்னா அந்த ரூல்ஸை பிரேக் பண்ணி போற அமைப்புகளை கொடுக்கும். இது யாருக்கு அதிகமா கொடுக்கும்னா இளம் வயதினர்களுக்கு. இளம் வயதினர்கள்னா யாரு, 20ல இருந்து 30 வயசுல இருக்கிறவங்களுக்கு இந்த தன்மையை அதிகமா கொடுக்கும். தேவையற்ற ஆசைகள், தேவையற்ற உறவுகள், தேவையில்லாம, அதாவது இது தேவையில்லைன்னு உங்களுக்கு தெரியும், ஆனாலும் இதை அக்செப்ட் பண்ணிக்குவீங்க ரிஷபராசினர். ஏன்னா ராசிக்கு 4ஆம் இடத்துல செவ்வாய்க்கு எது, நாளைக்கு நான் அந்த 4ஆம் இடம் தான் இது கற்பஸ்தானம்பாங்க. சோ இந்த இடத்துல செவ்வாய்க்கு எதுங்கும் முதல்ல அவசர புத்தி. சோ இந்த விஷயம் இந்த குரு சுக்கிரன் சேர்க்கை 2ஆம் இடத்துல இருக்கு, அதனால நம்ம கரெக்டா இருக்கணும். ஒழுக்கத்துல குறைபாடு வரும், பணங்காசு தூக்கி விட்டுரும், ஒரே அடியா தூக்கி விட்டுரும். சம்பாதிக்க தெரியாதவர்கள் கூட இந்த நேரத்துல ரிஷபராசினர் சம்பாதிச்சிருவீங்க. ஜனன ஜாதகத்துல சம்பாதிக்க விதியே இல்லைன்னா கூடாலும் இந்த நேரத்துல சம்பாதிக்கீங்க. ஏன்னா 2ஆம் இடத்துல குரு சுக்கிரன் சேர்க்கை, கைக்கு பணம் வந்துகிட்டே இருக்கும், குடும்பத்துல சந்தோஷம், என் நேரமும் வீட்டுல சிரிக்கிற மாதிரி உள்ள சூழ்நிலை, கல கல கலகலன்னு இருக்கும், மகிழ்ச்சிக்கு ஒரு குறையும் இல்லை. ரெண்டாம் அதிபதி வக்ரமாகிறது பிரிவினையை கொடுக்கும், குடும்பத்தை விட்டு பிரிஞ்சிருந்து எல்லாரையும் சிரிக்க வைக்கும். அதாவது ஒரு தூர தேச பயணம் போறதுனால ஒரு சந்தோஷம், ஒரு நிதானமா இப்ப நீங்க சென்னையில இருக்கீங்கன்னா சென்னையில இருந்துட்டு உங்க ஃபேமிலியோட பேசும்போது ஒரு என்டர்டைன்மெண்ட், அதாவது சங்கட்டத்துக்கு வேலையே இருக்காது, முழுக்க முழுக்க ஹாப்பினஸை பத்தியே தான் சிந்தனை பண்ற மாதிரி இருக்கும். ஆனால் இது உண்மை. எது, ஒழுக்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல குறைபாடுகள் ஏற்படும், அதை மறக்க கூடாது. அதே மாதிரி வியாதி இருக்கிறவங்க, வியாதினா உடல் சம்பந்தப்பட்ட வியாதி இருக்கிறவங்க, அதாவது எந்த மாதிரி வியாதி இருக்கும் இந்த நேரத்துல, மலக்குடல் சம்பந்தப்பட்ட அமைப்பு, மர்ம உறுப்பு சம்பந்தப்பட்ட அமைப்பு, வெளியில சொல்ல முடியாத வியாதிகள். இப்ப பெண்களாக இருக்கும் பட்சத்தில் கர்ப்பப்பையில பிரச்சனை, அவங்களுக்குள்ள பார்ட்ஸ்ல பிரச்சனை. ஆண்களாக இருக்கும் பட்சத்தில் மலக்குடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, மர்ம உறுப்பு சம்பந்தப்பட்ட பைல்ஸ் ரிலேட்டட் ப்ராப்ளம். இந்த ப்ராப்ளம்லாம் உங்களுக்கு வெளியில சொல்ல முடியாத ப்ராப்ளம். இப்ப பல்லுக்குள்ள ஒரு ப்ராப்ளம் வந்து அதை நீங்க டாக்டர்கிட்ட தான் போய் காமிப்பீங்க, பல்ல கையின்னு காமிச்சா அது ஏதாவது நினைப்பாங்க. சோ அந்த மாதிரி வெளியில தெரியாத பிரச்சனைகள் இருக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப கவனமா பாத்துக்கணும். அதனால உங்களோட சூழ்நிலையை முடக்கி வைக்கும், செயல்படவே கூடாது, ஸ்டெப் எடுக்கவே கூடாது, கண்ட்ரோலா இருக்க வைக்கும், ரொம்ப உட்கார வச்சிரும். அதே மாதிரி கடன் சார்ந்த அமைப்பு அதுவும் உங்களை பாதிக்கும். எப்படின்னா ஊரை விட்டு ஓடுற அளவுக்கு கொண்டு வரும். சோ கடன் வாங்கினவங்க நிதானமா வாங்குங்க. சுக்கிரன் ஆறாம் அதிபதி, ஆறாம் அதிபதியோட குறிஞ்சவங்க பெரும்பணம் ஏமாற்றப்படுவீர்கள். பெரும்பணத்தை ஒண்ணு நீங்க ஏமாத்தணும், இல்ல பெரும்பணம் நீங்க ஏமாறணும். சோ பணம் சம்பந்தப்பட்ட அமைப்பு உங்களுக்கு வரும், வர கணக்குலதான் இருக்கு. அப்படின்னா என்ன ஆகும், பெரும்பணம் கடன் வாங்குவீங்க அப்படிங்கிறதுதான் கணக்குல இப்போதைக்கு இருக்கு. ஜனனகால ஜாதகம் பாதிக்கப்பட்டவர்களுக்கு தான் எப்படி இருக்கும், பெரும்பணம் சம்பந்தப்பட்ட அமைப்பு போற மாதிரி இருக்கும். சரிங்களா? சோ ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் கைகூடி வரும். எப்ப? ஆவணி மாசத்துக்கு மேல, ஆவணி 4 தேதிக்கு மேல, ஆவணி 4 வரையும் சுக்கிர பெயர்ச்சி இருக்கு. அப்ப ஆவணி 4 தேதிக்குள்ள 1ல இருந்து 4க்குள்ள ஏதாவது அமைப்பு வந்துடும். அதே மாதிரி வாழ்க்கை இழந்தவர்களுக்கு இரண்டாம் திருமணம் சார்ந்த அமைப்பு, ராசிக்கு 11ஆம் அதிபதியோட குரு சேர்றாருல, அப்படிங்கும் முதல்ல இரண்டாம் திருமணம் சார்ந்த அமைப்புலாம் ஈஸியா கைகூடும், அதெல்லாம் ஒரு குறையும் வராது. அதே மாதிரி நீண்ட நாட்களாக டைவர்ஸ் வேணும்னு நினைக்கிறவங்களுக்குலாம் கண்டிப்பா கிடைக்கும் இந்த நேரத்துல. ஏன்னா ராசிக்கு 8ஆம் அதிபதியையும் சுக்கிரன் சேர்ந்திருக்காருல, 6 8ஆம் அதிபதியும் சேர்ந்திருக்காரு, 1 8ஆம் அதிபதியும் சேர்ந்திருக்காரு. சோ இந்த அமைப்பு எப்படின்னா ஒரு பிரிவினையோ ஒரு இழப்பையோ கொடுத்து ஒரு இன்பத்தையும் கொடுக்கும். நீண்ட நாட்களா ஏதோ ஒண்ணு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க, அது கிடைச்சிரும். அது நல்ல விஷயமா கெட்ட விஷயமான்னு உங்களுக்கு தான் தெரியுமே ஒழிய, ஜனனகால ஜாதகம் தான் சொல்லுமே ஒழிய, கோச்சாரத்துல நீ அதுக்கு ரொம்ப நாள் வெயிட் பண்ணிட்டு இருந்ததுக்கு இன்னைக்கு ரிசல்ட் உண்டு அப்படிங்கிற விஷயங்கள் கிடைக்கும். சரிங்களா? இப்ப வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள், கார்த்திகை நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரைக்கும் குடும்பத்துல உள்ள விஷயம் நிறைய ப்ராப்ளத்துக்கு உண்டாகும். கணவன் மனைவி உறவு எந்த அளவுக்கு பிரேக் ஆகணுமோ அந்த அளவுக்கு பிரேக் ஆகும். அதுவும் மூணாவது நபரால். அது ஒரு ஆண்களாக இருக்கும் பட்சத்தில் ஆண் கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள் இந்த வீடியோ பாக்குறீங்கன்னா ஒரு பெண்ணால நடக்கும். பெண் கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள் இந்த வீடியோ பாக்குறீங்கன்னா ஒரு ஆணால நடக்கும்.
சோ மூன்றாம் நபர் தலையீட்டை தவிர்த்துக் கொள்வது மிக மிக சிறப்பு. எந்த பாதிப்பும் வராது. மூன்றாம் நபர் தலையீட்டை இது பண்றீங்களா, அது எந்த அளவுக்கு பர்சனலா மெயின்டைன் பண்ணுமோ அந்த தூரம் மெயின்டைன் பண்ணுங்க. காரணம் என்ன, ராசிக்கு எட்டாம் அதிபதியோட சுக்கிரன். அப்ப தேவையில்லாத விஷயங்கள்ல இந்த இந்த இது வெளியில தலை காட்ட முடியாத சூழ்நிலையா இருக்கும். அதான் தப்பான விஷயத்துல இறங்கணும்னா வெளியில தலை காட்ட முடியாத சூழ்நிலை. அதே மாதிரி இந்த பணம் போடுறேன், ஷேர் மார்க்கெட்ல பணம் போடுறேன்னு சொல்றது, அதே மாதிரி நெட்வொர்க்ல ஆன்லைன் பிசினஸ் பண்றேன்னு சொல்றது, லாட்ரி டிக்கெட் போடுறேன், இதெல்லாம் வேண்டாம். உங்களுக்கு பெரும்பணம் கிடைக்கணுங்கிறது விதியா இருக்கும் பட்சத்தில் அது வேற ஏதோ ஒரு ரூபத்துல கிடைச்சிரும், கஷ்டப்பட்டா கிடைச்சிரும். ஈஸியா சம்பாதிக்கிறேங்கிற போய் பணத்தை இழந்துடாதீங்க. வேணா எட்டாம் அதிபதியோட ராசி அதிபதி சேரும் போதுல தேவையற்ற ஆசைகள் வேணாம். அதே மாதிரி எட்டாம் இடத்தை குரு சுக்கிரன் பாக்குது. சோ ஏமாற்றத்துக்கு உள்ள விஷயங்களும் நடக்கும். சோ கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள் ஏமாற்ற பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களும் சரி, மனைவி சம்பந்தப்பட்ட விஷயங்களும் சரி, ரொம்ப ரொம்ப கவனமா இருங்க. ஆண்களாக இருக்கும் பட்சத்தில், பெண்களாக இருக்கும் பட்சத்தில் கணவன் விஷயத்துல ரொம்ப ரொம்ப கவனமா இருங்க. ஒரு சரி அப்படின்னு நினைச்சிட்டு போற மாதிரி விஷயங்கள் எதுவும் நடக்காது. இரண்டாம் திருமணம் சார்ந்த அமைப்பே நடக்கும் ஒரு சிலருக்கு. இரண்டாம் திருமணம் சார்ந்த எதிர்பார்ப்பு இருக்கும் பட்சத்தில் எனக்கு வாழ்க்கை இல்லை சார், எனக்கு இரண்டாம் திருமணம் நடக்குமா சார்னா கிடக்கும். அதுல எந்த குறையும் இல்லை. பெரிய இடத்துக்கு பொண்ணே வரும், இல்லாட்டி நல்ல மெச்சூர்டா டீச்சர் லெவல்ல இருக்கிறவங்க வருவாங்க. சோ அந்த விஷயங்கள்லாம் எந்த பாதிப்பும் இல்லாம நீட்டா இருக்கு. சோ இல்லீகல் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு பெர்ஃபெக்டா இருக்கு, லீகலுக்கு பெர்ஃபெக்டா இல்ல. ரெண்டாம் நம்பர் தொழில் சமயவங்க எல்லாம் இந்த நேரத்துல திடீர் கோடீஸ்வரர்கள். ராகு வலுத்தவங்க எல்லாம் இந்த நேரத்துல திடீர் கோடீஸ்வரர்கள். ராகு வலுத்தவங்க ரெண்டாம் நம்பர் ராகு வலுத்தாதான் ரெண்டாம் நம்பர் தொழிலுக்குள்ளே போக முடியும். அப்ப ராகு வலுத்தா ஜனன ஜாதகத்துல ராகு வலுவா இருந்துச்சுன்னா லாட்டரி டிக்கெட்டே நீங்க வாங்க, ஜெயிச்சிருவீங்க. இது ஒரு உதாரணம் தான். ஜனன ஜாதகத்துல லாட்டரி யோகம் இருந்து அந்த ராகு தேசம் நடந்து வந்தா ஜெயிக்கலாம். அந்த மாதிரி அமைப்புல இருக்கு. சரியா? அடுத்தது ரோஹிணி நட்சத்திரக்காரர்கள். ரோஹிணி நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் வீண் அலைச்சல்களும் வாதங்களும் மனச்சங்கடங்களும் இருக்கும். ரெண்டாம் இடத்துல சுக்கிரன் போறது, குருவோட சேர்றது ஒரு மன கஷ்டத்தை தான் உருவாக்கும். லேண்ட் கேசஸோ இல்ல வேற எதுவும் கேசஸோ நீங்க பாக்குற மாதிரி இருந்துச்சுன்னா ஊரை விட்டு வெளியில போற அமைப்புகள் இருக்கும். இல்ல வெளிநாட்டுல வேலை பாக்குறவங்களுக்கு எந்த குறையும் இருக்காதுங்க. வெளிநாட்டுல வேலை பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே நல்லா இருக்கும், எந்த குறையும் இருக்காது. அவங்க வேலையை தெளிவா பார்த்துக்கிட்டு இன்னும் சொல்ல போனா 10 பேர் உங்க கண்ட்ரோல்ல வர மாதிரி அடுத்து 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 அடுத்துன்னு போய்கிட்டு இருக்கலாம். பெரிய லெவல்ல உங்களை வந்து பேசும் பொருளாக உங்களை பார்ப்பாங்க வெளிநாட்டுல இருக்கிறவங்கள. அதே மாதிரி போலீஸா இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு நிச்சயம் கிடைக்கும் இந்த நேரத்துல. யாருக்கு? ரோஹிணி நட்சத்திரக்காரர்கள் போலீஸா இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு நிச்சயம் உண்டு. அதே மாதிரி வக்கீல் துறையில இருக்கிறவங்களுக்கு நல்லபடியான முன்னேற்றம் உண்டு, எந்த குறையும் இருக்காது. அடுத்தது ஃபேமிலியே ரொம்ப உங்களை கொண்டாடுற அளவுக்கு சூழ்நிலை நடக்கும். அதே மாதிரி வைத்தியர்கள் டாக்டர்ஸா இருக்கிறவங்களுக்கு ராசிக்கு 4ஆம் இடத்துல செவ்வாய்க்கு எது இணைவு. அதே மாதிரி எலும்பு சம்பந்தப்பட்ட டாக்டரா இருக்கும் போதுல நீங்க பெரிய லெவல்ல, அதாவது யாரும் செய்ய முடியாத மகத்தான சாதனை இந்த நேரத்தை செய்வீங்க. இப்ப உதாரணத்துக்கு டிவியில பேப்பர்ல வர அளவுக்கு மிகப்பெரிய ஆளாவீங்க.
ரோஹிணி நட்சத்திரக்காரர்கள் உண்மையிலே வருவீங்க. அதாவது அந்த ஒரு பிரச்சனையை சரி பண்ற இடத்துல இப்ப ஆசாரியா இருக்கவங்க நகையை செஞ்சு கொடுத்து, அதாவது நகை அவரது இல்லை, ஆனா செஞ்சு கொடுக்குற இடத்துல இருக்காரு பாத்தீங்களா, ஒரு ஆசானாக இருப்பவர்கள் ஒரு ப்ராப்ளத்தை கிளியர் பண்ணி கொடுக்குறவங்களுக்கு எல்லாமே இந்த நேரத்துல சூப்பரா இருக்கும். அது இல்லாம ஒரு ஜென்ரலா நான் வந்து வேலைக்கு போறேன் சார், நான் வந்து ஒரு தொழில் பண்றேன் சார், அவங்களுக்கு கொஞ்சம் கவனமா தான் இருக்கணும். பெரும்பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். உடல் சார்ந்த அமைப்பே கொஞ்சம் கவனமா பாத்துக்கணும். சரிங்களா? அவசரப்பட்டு டாங்டூன்னு குடிச்சீங்கன்னு வச்சுக்கோங்க, அதே பிரச்சனை ஆகும். அதே மாதிரி இந்த நேரத்துல சுகர் சம்பந்த பிரச்சனையாய் வரும். உங்களுக்கு சுகர் இல்லாதவங்களுக்கு இந்த நேரத்துல தான் சுகர் சம்பந்த அமைப்புகளே வர்றது. ஸோ இந்த நேரத்தை கொஞ்சம் கவனமா பார்த்தீங்கன்னாவே எல்லாமே நல்லா இருக்கும். சரிங்களா? அடுத்தது மிருகசீரிச நட்சத்திரக்காரர்கள். மிருகசீரிச நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை மண் மனை வாங்கும் யோகம் இந்த நேரத்துல உண்டு. மண் மனை பெண்களால் வாங்கும் யோகம் உண்டு. இப்போ உதாரணத்துக்கு திருமணம் ஆயிருந்தவங்களா இருக்கும் பட்சத்தில் உங்க மனைவியார் சைட்ல இருந்து சொத்து இந்த நேரத்துல உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இல்ல மனைவியார் வீட்டுல இருந்து இந்த நேரத்துல ஏதாவது கால்நடை அமைப்பு உங்கள்கிட்ட கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். இல்லாட்டி மனைவியார் சைட்ல இருந்து ஏதாவது வந்து ஒரு வாகனம் சார்ந்த அமைப்பு உங்களுக்கு வாங்கி தரலாம். வாங்கி தராட்டியும் ஒரு கடனாவது கொடுப்பாங்க, வாங்குறதுக்கு ஒரு உதவியா இருப்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு சப்போர்ட்டிவ் இந்த நேரத்துல கிடைக்கும். சோ இந்த நேரத்துல மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு மண்மனை யோகம் பெண்களால், அதுவும் மனைவியால் வர்றதுக்கான அமைப்பு அதிகமான யோகம் உண்டு. இது இல்லாம கடன் சார்ந்த அமைப்புகளே இருந்தாலுமே அது கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சு ஒரு நிதானத்தை கொண்டு வந்து தெளிவா பேலன்ஸ்டான லைஃப்க்கு கொண்டு வந்துடலாம். சிக்கல் இல்லை. அதாவது ரிஷப ராசியிலே உங்க நட்சத்திரத்துக்கு எவ்வளவு பாதிப்பு இல்லை. செவ்வாய்க்கு எது இணைவு இருக்கு, அது மட்டும் கொஞ்சம் கவனமா பாத்துக்கோங்க. யார்ட்டையும் ஏமாந்தத்தனமா போய் மாட்டிக்காதீங்க. நில அளவையா இருக்கட்டும், இல்லாட்டி வேற ஏதாவது சம்பந்த இதா இருக்கட்டும், எந்த ஒரு இதா இருந்தாலும் ஸ்லோவா பாருங்க, ஜெயிச்சிருவீங்க. அவசர அவசரமா பாத்தீங்கன்னா மாட்டிக்குவீங்க. ஸ்லோவா போனீங்கன்னா ஜெயிச்சிடலாம், எந்த குறையும் இருக்காது. அதே மாதிரி இந்த நேரத்துல உங்களுக்கு வீட்டுல தந்தை வழி உறவினர்களால் சிறு பாதிப்புகள் ஏற்படும். தாயார் உடல்நிலை பாதிக்கப்படும். ஸோ இந்த விஷயங்கள் கொஞ்சம் நிதானமா போறது நல்லது. மிருகசீரிச நட்சத்திரக்காரர்கள் தந்தை வழி உறவினர்களாலும் தாயாருடைய உடல்நிலையும் பாதிக்கிற தன்மை இருக்கும். மற்றபடி குழந்தைகள் சார்ந்த அமைப்பு நல்லா இருக்கும். பள்ளி மாணவர்களுக்கு இந்த நேரத்துல படிப்பு அற்புதமா இருக்கும், எந்த குறையும் இருக்காது. என்னன்னு சொல்ல போனா நல்ல ஆசான் உங்களுக்கு உதவி பண்ணுவார். அதாவது இத்தனை நாள் இருந்த வாத்தியாரே தான் இப்போ இருக்க போறாரு. ஆனா இந்த நேரத்துல உங்க மேல எக்ஸ்ட்ரா கேர் எடுத்து பார்ப்பாங்க. அடிக்கிறாங்க உதைக்கிறாங்கன்னா நினைக்க வேண்டாம், அவங்க உங்களுக்கு நல்லதுக்காண்டி தான் அடிக்கிறாங்க அப்படிங்கிறத நினைச்சுக்கோங்க. சரியா? வீடியோ இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறதா இருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிட ஆலோசனைக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.